ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நமது பிஜி சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். நமது வீடுகளில் அழகிற்காக வீட்டினுடைய ஹாலில் குழலூதும் கண்ணன், ராதையுடன் இருக்கும் கண்ணன் சிலைகளை வைத்திருப்போம். ஆனால் இந்த சிலைகள்லாம் வீட்டில் வைப்பது நல்லதல்ல என்ற ஒரு கருத்தும் நிலவி வருகிறது. உண்மையிலேயே குழல் ஊதும் கண்ணன் வந்து கெடுதல் செய்யக்கூடியதா, அந்த படங்கள்லாம் வீட்டில் வைக்கக்கூடாதா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டில் பல ரூபங்களில் இருக்கும் கண்ணன் படம், உதாரணமாக மாடு மீது சாய்ந்தபடி இருக்கும் கண்ணன் படம், வெண்ணெய் திருடி சாப்பிடும் கண்ணன் படம், கோவர்தன மலையை குடையாக பிடித்தபடி இருக்கும் கண்ணன் படம், ராதையுடன் ஊஞ்சலில் ஆடியபடி இருக்கும் கண்ணன் படம், இப்படி பலவிதமான க கண்ணன் படத்தை வந்து வீட்டில் சில பேர் வைத்திருப்பார்கள். இதே போல் குருஷேத்திர போரில் தேரின் மீது அமர்ந்தபடி அர்ஜுனனுக்கு கீதை உபதேசிப்பது போன்ற கண்ணன் படம், மகாபாரத புத்தகம் போன்றவற்றையும் வீட்டில் வைத்திருப்பார்கள். குழல் ஊதும் கண்ணன் படத்தை வீட்டில் வைத்தால் வீட்டில் உள்ளவை ஊதி தள்ளுவது போல் போய்விடும். மகாபாரத புத்தகம், குருஷேத்திர போர்க்காட்சிகள், கீதை உபதேச காட்சிகள் வைத்தால் வீடு போர்க்களமாக மாறிவிடும் போன்ற பல கருத்துக்கள் பலரிடமும் இருக்கிறது. ஆனால் அது உண்மையில்லை. கண்ணன் கையில் உள்ள புல்லாங்குழல் தேவகானம் இசைக்கக்கூடிய வேங்குழல். இந்த குழலை இசைத்து அதிலிருந்து வெளிவரும் தெய்வீக இசையால் கோகுலத்தில் உள்ள பசுக்கள் முதல் கோபியர்கள் வரை கட்டி வைத்தார் கண்ணன். விஷத்தை கக்கக்கூடிய காளிங்கன் என்ற பாம்பினையும் இந்த குழலை வைத்துத்தான் தன்வசப்படுத்தினார் கண்ணன். ஆகையினால கண்ணன் குழல் ஊதுவது போன்ற படம் அல்லது சிலையை தாராளமாக வீட்டில் வைக்கலாம். இந்த குழல் வீட்டில் உள்ள துன்பங்களை, பிரச்சனைகளை, நமது மனதில் உள்ள அறியாமையை ஊதி தள்ளக்கூடியதுதான். அதே போல குருட்சேத்திர போரில் வரும் காட்சிகளில் கீதை உபதேசம் செய்யும் கண்ணனின் படம் வீட்டில் வைத்தால் பிரச்சனை வரும் என நினைப்பவர்கள் பாரத போர் எதற்காக நடந்தது, அந்த காட்சிக்கு பின்னால் இருக்கும் உண்மையையும் சற்று சிந்திக்க வேண்டும். தீயவர்களை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக, நல்லவர்கள் பக்கம் நின்று நல்லவர்களை காப்பதற்காக நடத்தப்பட்ட பாரத போர் அது.
அதே போல கீதை உபதேசம் என்பது தனது கடமையை செய்ய முடியாமல் குழப்பத்தில் தடுமாற்றத்தில் இருந்த அர்ஜுனனுக்கு மன தெளிவை ஏற்படுத்துவதற்காக கண்ணன் உபதே உபதேசித்தார் இந்த கீதையை. ஆகையினால நாமளும் மனக்குழப்பத்துடன் இருந்தாலுமே மனத்தெளிவு பெறுவதற்காகவும் அமைதி பெறுவதற்காகவும் கண்டிப்பான முறையில் சாமியை வைத்து வழிபடலாம். இறைவன் ஒருவனே அனைத்து செயல்களுக்கும் காரணகர்த்தா. மனிதர்களாகிய நாம் அனைவரும் வெறும் கருவிகள் மட்டுமே. அவனே அனைத்தும் என்ற சரணாகதி தத்துவத்தை உணர்த்துவதற்காக சொல்லப்பட்ட கீதை உபதேசம் படத்தை வீட்டில் வைத்தால் நம்முடைய வீடும் அமைதியும் நிம்மதியும் நிறைந்ததாகத்தானே இருக்க முடியும். ராமாயணம், மகாபாரதம் இரண்டும் உணர்த்துவது நல்லவர்களுக்கு தெய்வம் துணை நிற்கும். இறைவன் முழு மனதுடன் நம்பிக்கையுடன் அவர் காலில் விழுந்து வழிபட்டால் அவர் ஒருபோதும் நம்மளை கைவிட மாட்டார். அப்படி பார்த்தால் நமது எதிரிகள் நமது வாழக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அவர்களிடம் இருந்து நம்மை காப்பாற்றி தெய்வம் நமக்கு என்றுமே துணை நிற்கும் என்றுதான் இந்த படங்கள் நமக்கு உணர்த்தக்கூடிய உண்மை. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.